என் அன்பு குழந்தையே, தூங்காத இரவு இருக்கலாம், முடியாத இரவு இல்லை, முடியாத செயல்கள் இல்லை. முயன்று பார், உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும். நான் உன்னுடைய மனதில் இடம்பெற்ற உன்னுடைய அப்பா. இப்போது நான் உனக்கொரு வாக்கு தருகின்றேன். உன்னுடைய மனக்கவலை உன்னை விட்டு நீங்கும் வரை உன்னோடு நான் பயணிப்பேன். உன்னுடைய எதிர்காலத்தை நான் நல்ல முறையில் அமைத்துத் தருவேன். இது உன்னுடைய அப்பாவின் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் நல்ல நேரம் என்பது உனக்கு நிச்சயமாக வரும். அதுவரை நீ உன்னுடைய வாழ்க்கையில் பொறுமையோடு காத்து கொண்டிரு. மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத அளவிற்கு அதிசயங்கள் நிகழத்தான் போகின்றது. ஆனந்தத்தில் நிறைந்த நிம்மதியிலும் நீ திகைக்கப் போகின்றாய். நீ கேட்டதை கொடுப்பதற்காகத்தான் நான் தயாராக இருக்கின்றேன். அதனை பெறுவதற்கு நீ உன்னுடைய வாசல் தேடி வா. என் செல்லமே, நான் உனக்காக எப்போதுமே காத்து கொண்டிருப்பேன். உனக்கு தேவையானதை என்றும் நான் உனக்கு தருவேன். இத்தனை நாட்களாக நீ செய்த புண்ணியங்கள் வீணாக போகப் போவதில்லை. நீ செய்த அத்தனை புண்ணியங்களுக்கும் தேவையானதை நீ கண்டிப்பாக பெறுவாய். உன்னுடைய ஆசைகளையும் எண்ணங்களையும் நான் அறிந்து கொண்டேதான் இருக்கின்றேன். உன்னுடைய மனதில் நீ நினைப்பதை அனைத்தையும் நான் நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன். நீ உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ் என் செல்லமே. அதற்கு தேவையான அனைத்தையும் படிப்படியாக நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து கொண்டேதான் இருப்பேன். உன்னுடைய கண்ணீருக்கு காரணமானவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்களை நான் எப்படி பந்தாடுகிறேன் என்று நீ பொறுத்திருந்து பார். ஒரு செயலை செய்யும் போது இது நன்றாக நடக்கும் என்று நீ நம்பினால் வாய்ப்புகள் உன் கண்ணெதிரே தென்படும். நம்பிக்கை இல்லையென்றால் உன்னுடைய கண்களுக்கு தடைகள் மட்டுமே தென்படும். கலங்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அடிகளையும் எடுத்து வை. குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் கவலை என்ற சொல்லுக்கே இடம் கிடையாது. முடியாதவர்களை எல்லாம் இறுதி முடிவு இல்லாமல் வாழ்க்கையில் போராட வைக்கும் இந்த வாழ்க்கை. நிம்மதியற்ற வாழ்க்கையை நீயேதான் உனக்கு ஏற்படுத்திக் கொள்கின்றாய். உன்னுடைய மனமகிழ்ச்சிக்கான சாவியை நீ மற்றவர்களிடம் கொடுத்து விடுகின்றாயே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை இழந்தாலும் எதை விட்டுக் கொடுத்தாலும் உன்னுடைய தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுக் கொடுக்காதே. முடியாது என்பதை அந்த நேரத்திலேயே அந்த கணத்திலேயே தைரியமாக சொல்லிவிடு. முடியும் என்று சொல்லி அந்த வேலையை இறுதியில் முடிக்காமல் விட்டுவிட்டால் உன் மீது இருக்கும் அனைத்து நம்பிக்கைகளையும் நீ உடைத்து விடுவாய். வலி கொண்ட இதயம் வார்த்தைகளை ஒருபோதும் தராது.
எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நீ உன்னுடைய வாழ்க்கையில் அனைவரிடமும் புன்னகை செய். உன்னை விட இவ்வுலகில் அழகானவர்கள் வேறு யாருமில்லை. கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும். குழந்தையே, உன்னால் சாதிக்க முடியாத விஷயங்கள் இருக்கின்றன என்பதை நீ ஒருபோதும் நம்பாதே. ஆயிரம் பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் ஒருபோதும் ஒருவரையேனும் எதிர்பார்த்து நிற்காதே. நீ இழந்துவிட்டேன் என்று தவித்துக் கொண்டிருக்கும் அந்த கணம்தான் உன்னுடைய வாழ்க்கையின் துவக்கமே ஆகும். நான் அமைதியாக இருக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் அந்த அமைதிக்கு பின்னே இருக்கும் உனக்கான செயல்பாடுகள் உனக்கு தெரியாது என் செல்லமே. இனி நீ வேண்டியது அனைத்தும் உன்னுடைய கைகளில் வந்து உனக்கு கிடைக்கும். கவலைப்படாதே, வேண்டுதல்கள் என்றுமே வீண் போகாது. தக்க சமயத்தில் உனக்கான பதில் உன்னிடம் வந்து சேரும். அதனை எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. குழந்தையே, என்னை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நீ வாழ்க்கையில் ஒருபோதும் வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்காக எப்போதும் நான் இருக்கின்றேன். கேட்டது நீ என்றால் கொடுப்பது உன்னுடைய அப்பாவாகிய நான் ஆவேன். நானே உனக்கு துணையாக என்றுமே உன்னுடன் இருப்பேன். அனைத்து இடங்களிலும் நீ பேசியே உன்னால் ஜெயித்து வெளிவர முடியாது. சில இடங்களில் மௌனமாக இருந்துதான் சாதிக்க வேண்டும். அதிக வார்த்தைகளை விட மௌனத்திற்கு அதிக சக்திகள் இருக்கின்றது என் செல்லமே. என் செல்லமே, நம்பிக்கையோடு அமைதியாக இருந்து போராடு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, இந்த கணம் உனக்கு அனைத்து கதவுகளும் அடைபட்டு சிக்கல்களில் நீ தனியாக தவித்துக் கொண்டிருப்பதை போன்று தோன்றலாம். எனக்கு ஒரு வழி கிடைக்காதா என்று என்னை நோக்கி கேட்கின்றாய் அல்லவா? உன்னுடைய சிக்கல்களை தீர்ப்பதற்கு ஒரு வழி அல்ல, ஓர் ஆயிரம் வழிகளை உன்னுடைய அப்பா நான் உனக்காக காட்டுவேன். மூடப்பட்ட அனைத்து கதவுகளையும் திறப்பதற்கான வழிமுறைகளை இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரங்களில் உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். என்னை நம்பியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றியும் அவர்கள் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் சூழ்நிலைகளை பற்றியும் கவலைப்பட அவசியமே இல்லை. அவற்றை நான் பார்த்துக் கொள்வேன். ஏனென்றால் வீணான கவலை உங்களுக்கு பயன்களை கொடுக்காது. என் மீது நம்பிக்கை குறைவதை மட்டுமே அது காட்டுகின்றது. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் உன்னுடைய அப்பா உனக்கு நிறைவேற்றி தருவேன் என்று நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் உன்னுடைய கடந்த காலமும் எனக்கு தெரியும், உன்னுடைய எதிர்காலமும் எனக்கு தெரியும். என்னுடைய பிள்ளைக்கு எது நன்மை தருமோ அதை மட்டுமே உனக்கு நான் நடத்தி தருவேன். உன்னுடைய மனதை புண்படுத்தும்படியான விஷயங்களை நான் ஒருபோதும் நடத்த மாட்டேன்.
அதற்காக நீ கவலைப்பட்டுக் கொண்டிருக்காதே. என்னை வேண்டி நீ செய்யும் காரியங்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன். உனக்கான வேலைகள் அனைத்தையும் நான் எப்போதோ தொடங்கிவிட்டேன். அதற்கான சோதனைகளைத்தான் இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். தாமதமாகினாலும் தப்பாமல் அது உனக்கு கிடைக்கும் என்று உன்னுடைய அப்பா நான் உன்னிடம் சொன்னேன் அல்லவா? நீ என்னிடம் கேட்ட அனைத்திற்கான வழிகளையும் உன்னுடைய அப்பா நான் உனக்கு காட்டினேன். ஆனால் உன்னுடைய மனதுதான் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போது இருக்கும் சூழ்நிலையில் நீ தைரியமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றாய். எப்போதும் என்னை நீ மனதில் வைத்திருந்தால் எதனையும் எதிர்க்கும் சக்தியையும் துணிச்சலையும் நீ கட்டாயமாக பெற்று விடுவாய். அதன் பிறகு உன்னால் எந்த கஷ்டங்களையும் தாங்கிக் கொள்ள முடியும். இன்னும் கொஞ்ச காலம் சகித்துக்கொள். இன்னும் கொஞ்ச காலம் மட்டுமே உனக்கு இருக்கின்றது. அதன் பிறகு என்னை உணர வேண்டிய காலமும் அதற்காக நன்றி சொல்ல வேண்டிய காலமும் கட்டாயம் உனக்கு வரும். எல்லாவற்றையுமே எதிர்பாராத திருப்பங்களை கொடுத்து நீ எனக்கு நன்றி சொல்லும் விதமாக அனைத்தையும் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன்னை நான் இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியில் திகைக்கும் வண்ணமே அனைத்தையும் நிகழ்த்தி கொடுக்கப் போகின்றேன். உனக்கான அனைத்தையும் முன்னின்று நடத்தி கொடுத்து உனக்கான அனைத்து பாதைகளையும் நான் திறந்து வைக்கப் போகின்றேன். உன்னுடன் அந்த பயணம் முடியும் வரை நான் உனக்கு துணையாக நிற்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து சகல சௌபாக்கியங்களுடன் செல்வ சுபிட்சமாய் உன்னை நான் வாழ வைப்பேன். இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருக்காமல் சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். மகிழ்ச்சியோடு இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இதன் பிறகு நீ எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் முழு நம்பிக்கையோடு என்னை நினைத்து செயல்பட்டு வா. அனைத்தையும் நான் உனக்காக நிகழ்த்தி கொடுப்பேன். நீ எந்த ஒரு கணமும் இது நடக்குமா நடக்காதா என்கின்ற மனநிலைக்கு சென்று விடாதே. நம்பிக்கையோடு போராடு. அனைத்திலும் நான் உனக்கு.